இலங்கையின் மலையக பகுதியில் காலத்தின் சாட்சி போல நிற்கும் ஒரு புனித தலம். ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டு இன்று வரை நூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்தும் தனது சிறப்பை தாங்கி நிற்கும் அந்த தேவாலயம். ஆனால் இதோடு கதை முடிவதில்லை. இந்த தேவாலயத்தின் உள்ளே நூற்றி நாற்பத்தி எட்டு வருடங்களாக ஒருபோதும் பழுதடையாமல் இன்னும் இனிமையாய் ஒலித்துக் கொண்டிருக்கும் ஓர் இசைக்கருவி. இது சாதாரணம் அல்ல, இது உண்மையிலேயே ஒரு அதிசயம். இந்த ஆவணப்படத்தில் அந்த தேவாலயத்தில் மறக்க முடியாத வரலாறும் அந்த இசைக்கருவியின் மந்திரமான பயணமும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. ஆகவே இந்த வீடியோவை தவறவிடாமல் முழுமையாக பாருங்கள். ஏனெனில் உங்களுக்காக இன்னும் பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இலங்கையில் இருக்கும் ஒரு அழகான இடத்தை பற்றி இப்பொழுது நான் ஒரு நேரடி வர்ணனையின் மூலமாக உங்களுக்கு தருகின்றேன். நீங்கள் படத்தில் காண்பது இலங்கையில் இருக்கின்ற மலையக பகுதியான அட்டன் டிக்கோயா என்று சொல்லப்படுகின்ற வார்லி தோட்டம். அதாவது அட்டன் டிக்கோயாவுக்கு இடைப்பட்ட ஒரு இடத்திலே அமைந்திருக்கின்றது வார்லி தோட்டம். இந்த வார்லி தோட்டத்திலே ஒரு ஆங்கிலிக்கன் கிறிஸ்துவ ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அப்போதைய பிரிட்டிஷ் அரச ஆட்சியாளர்களினால் கட்டப்பட்டது. இது இப்போது நூத்தி நாற்பத்தி ஏழு வருடம் பூர்த்தியை அடைந்திருக்கும் இந்த வேளையில் இங்கிருக்கும் அநேகமான மனித புதைக்குழிகள் பிரிட்டிஷ்காரருடைய வெள்ளைக்காரர்கள் உடையது. பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த வெள்ளைக்காரர்களுடைய கல்லறைகள் இங்கே அழகாக காணப்படுகின்றன. அநேகமாக இது இலங்கையில் இயற்கை சூழலில் அமைந்துள்ளதால் பார்வையாளர்களை கண்கவர செய்யும் அழகிய இயற்கை காட்சிகள் கொண்ட ஒரு அழகான இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. இந்த இடம் டிக்கோயா நகரை கடந்து பொகவந்தலாவ, மஸ்கேலிய போன்ற இடங்களுக்கு செல்லும் ஒரு பிரதான பாதை ஓரத்தில் அமைந்திருப்பதால் வெளியூர் சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இடமாக காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நூத்தி நாற்பத்தி ஏழு வருட காலமாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு இசைக்கருவி ஓகன் ஒன்று உள்ளது. இது பார்ப்பவர்களை மிகவும் பிரமிக்கத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இந்த ஓகன் வாத்திய கருவி இன்றும் பழுதடையாமல் இசைத்த வண்ணம் இருக்கிறது.
ஆகவே இங்கு அநேகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதால் ஒரு அழகான இயற்கை இடமாக இது கருதப்படுகிறது. எனவே இந்த இடத்துக்கு வருபவர்கள் ஒரு நிமிடம் தங்களுடைய மனதிலே இருக்கின்ற கவலை வேதனைகளை மறந்து செல்வதாக அங்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றார்கள். எனவே நீங்களும் இந்த இடத்தை சுற்றி பார்க்க விரும்பினால் ஒருமுறை இலங்கைக்கு வரவும். இலங்கையில் இருந்து இயற்கை காட்சிகளை நான் இனிவரும் நாட்களில் தர இருக்கின்றேன். எனவே முதலாவதாக இந்த எங்கிலிக்கன் கிறிஸ்துவ ஆலயத்தை இப்பொழுது உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். இலங்கையிலிருந்து செய்தியாளர் எஸ் கலாதேவன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி. மேலும் இது.